Taste the daily JNN and institute of engineering chennai joint csc ai nds cyber security vlsi design EMBI and more Consuling code 1126 jai two six மகிழ்ச்சியாகவும் இருந்தது சில வருத்தமான நிகழ்வுகளும் அண்ணனுக்கு இது நிகழ்ந்திருக்க கூடாது இது எப்படி நம்ம நிகழ்வு விட்டுட்டோம் இது ஒரு பெரிய அசம்பாவிதம் எப்படி வந்து நம்ம முன்னாடியே நிகழ்ந்திருக்கு நமக்கு அருகிலேயே நிகழ்ந்திருக்கு ஏன் இத கவனிக்காம விட்டோம் கவனிக்கிறதுக்கான எந்த யோசனையும் ஏன் நம்ம எல்லாரும் இருந்துட்டோன்ற ஒரு பெரிய கேள்வியும் அச்சமும் தொடர்ந்து இருந்துட்டுதான் இருந்தது அண்ட் அவரு சரி அண்ணா வந்து இல்ல அப்படின்னு அந்த பெரும் தூரத்தை கடந்து வருவதற்குள்ள நாம நினைச்ச நிகழ்த்தி கொண்டிருக்கிற இல்ல வந்து நம்ம எதிர்பார்த்த அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போக வேண்டிய அவசியமும் இந்த கால காலகட்டத்தில ஏற்பட்டிருக்கிறத உணர்ந்து அவருடைய கொள்கை வழி பின்பற்றுதலோடு அவர் விரும்பிய சமத்துவத்தை உருவாக்க அண்ணன் ஆம்சாங் அவர்களின் துணையார் திருமதி ஆம்சாங் அவர்கள் அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில அவருடைய மனப்போக்கின் அடிப்படையில அவர் வேண்டிய அரசியலை சரியாக பின்தொடர வேண்டும் என்ற முனைத்தோடு தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி என்ற கட்சியை ஆரம்பிப்பு ஆரம்பித்திருக்கிறார் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் ஏன்னா அவங்க இந்த ஒரு ஆண்டு காலகட்டத்துல அவங்களுக்கு ஏற்பட்ட சகலையும் நம்ம வந்து பாத்திருக்கோம் அந்த வந்து அண்ணனை இழந்தது பெரிய துயரம் அப்புறம் அவருக்கு இழந்ததுக்கு பிறகு நடந்த அந்த அரசியல் குளறுபடிகள் அரசியல் சிக்கல்கள் அப்புறம் வந்து அவருக்கு தனிநபரா நிகழ்ந்த நிறைய பெரிய மன வருத்தத்தையும் அவர்களுக்கு வந்து கொடுத்திருப்போம் ஆனால் அதையும் மீறி துணிச்சலாக நான் இதை செய்வேன் செய்து காட்டுவேன் அண்ணன் விரும்பிய வழியில் நான் நின்று காட்டுவேன் என்று உறுதியும் அரசியல் களத்திற்கு வந்திருக்கிற திருமதி ஆம்ஸ்டாங் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் ஜெயின் தலைய தெரித்து அரசியல் கலாம் ரொம்ப கடினமானது பாராட்டுகளை விட விமர்சனங்களை வந்து கலை செயல வந்து பல சூழ்ச்சிகளையும் பல பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கு அத்தகைய துணிச்சலோடு அவர் மிக தைரியமாக களம் காணுவார் அப்படின்னு எனக்கு தோணுது ஏன்னா அண்ணன் இருந்த பிறகு ஆஹ் பகுஜன் சமாஜ் கட்சியில முக்கிய பொறுப்பு நீங்க வகிக்கணும்னு சொல்லிட்டு நானுமே அவங்க கிட்ட நான் வேண்டுகோள் வைத்திருந்தேன் ஆனா அந்த சமயத்துல அவர்களுக்கு வந்து அந்த விருப்பமே இல்லை பகுஜன் சமாஜ் கட்சியில வந்து ஒரு அமைப்புல நம்ம வரணும் ஒரு பெருப்புல இருக்கணும் அப்படின்ற பெரிய விருப்பம் இல்லை ஆனா அண்ணன் இனத்துக்கு பிறகு மிகுந்த விஷயங்கள் அப்புறம் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த மனஒளைச்சல் இது எல்லாம் சேர்ந்து மக்களுக்கு நேரடியா அண்ணன் அவர்களுடைய உறவு ஒண்ணு இருக்குல்ல அந்த உறவை பலப்படுத்துவதற்கான தேவையை உணர்ந்து அவர்கள் இந்த கட்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று நான் மனதாக நம்புகிறேன் அங்கு மிகப்பெரிய வெற்றி அறிய வேண்டும் அண்ணனோட துணை நின்ற அண்ணன் விரும்பிய கொள்கையை மக்களுக்கு கொண்டு சேர்த்த நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க நீங்க எல்லாரும் அண்ணனோடு சேர்ந்து அவர்கள் விரும்பிய ஒரு மாற்றத்தை ஒரு அரசியல் பாதையை நீங்களும் அவங்களோடு சேர்ந்து நின்று அவர்களுக்கு கரத்தோடு கரம் வலி சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களோடு நான் வேண்டி விரும்பிக் கொண்டு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் அண்ட் நிறைய கேள்விகள் இருக்கு இப்ப அண்ணன் மரணத்துக்கு நிறைய கேள்விகள் இன்னும் நமக்கு பதில் கிடைக்கல வந்து கைது செய்யப்பட்டவர்கள் தான் உண்மையான குற்றவாளிகள் அப்படின்ற ஒரு விசாரணைக்கு உட்பட்டு சில குற்றவாளிகளை வந்து கைது செஞ்சிருக்காங்க இன்னுமே பின்னால் கதைகள் இருக்கு மக்கள் கிட்ட வந்து அது சம்பந்தமான நிறைய டிஸ்கஷனும் இருக்கு அதோட உண்மைத்தன்மையை இன்னும் தீவிரமாக ஆராய வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு வந்து அந்நியாறு திருமதி ஆம்சாங் அவர்களும் வந்து நிறைய டைம் வந்து பேசியிருக்காங்க அதனால வழக்கு மண்டத்தில் தமிழக அரசு வைத்திருக்கிற வழக்கறிஞர் நம்ம சைட்லயும் வந்து வழக்கறிஞர்கள் வைக்கணும்னு சொல்றது அவருடைய நீண்ட நாள் கோரிக்கை தமிழக அரசு எந்த நேரத்தில் தமிழக அரசுக்கும் தமிழக அரசுக்கு நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால் திரும்ப திருமதி ஆம்சாங்க அவர்கள் விருப்பப்படி தமிழக நியமித்திருக்கிற வழக்கறிஞர்கள் எங்கள் சார்பாக குறிப்பாக தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக வழக்கறிஞரை சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை இந்த நேரத்துல நம்ம வைக்க வேண்டிய தேவை இருக்கு ஏன்னா வழக்கு விசாரணை இப்ப இருக்கிற குற்றவாளிகளை மீறி உங்களுக்கு பின்னால யார் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு சூழ்ச்சி இருப்பதை நமக்கு எல்லாருமே தெரியும் அண்ட் வந்து அது வெறும் டிஸ்கஷனா மட்டும்தான் இருக்கு அந்த டிஸ்கஷன் உண்மையிலேயே இல்ல சில கருத்துகள் இருக்கு சில யோசனைகள் இருக்கு சில பேர் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கு இது எல்லாத்தையும் உட்பட்டுதான் அந்த விசாரணை இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா காவல்துறை வந்து இப்போ கைது செஞ்சு இருக்கிறோம் இப்ப சமீபத்தில் கூட சில பேரை வந்து அரஸ்ட் பண்ணாங்க அந்த இவ்வளவு பேரை இந்த மாநிலத்தில் வந்து பண்ணப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றப்ப வந்து இது வெறுமனே வந்து முன்விரோத கொள்ள கொலையா மட்டும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை அப்படின்றத வந்து நம்மளால உறுதியா வந்து சொல்ல முடியும் அதற்கு இதற்கு பின்னால் இருக்கிற அந்த அரசியல் சூழ்ச்சியை இப்ப இந்த அரசியல் சூழ்ச்சின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா திரும்பவும் வந்து இந்த கொலையை வச்சு இவங்க வந்து ஏதோ டிராவா பண்ண ட்ரை பண்றாங்க திரும்பவும் வந்து இதை வந்து ஒரு பொல்லாங்க கொண்டு போயிட்டு வந்து எங்கள் இருக்கிற அரசுக்கு எதிராக ஒரு ஒரு திட்டத்தை வந்து தீக்குறதுக்கு ஒரு வேலையாக போச்சு அப்படின்னு எங்களுக்கு அது வேலையே கிடையாது இவருடைய இன்னும் இருக்கிறப்ப இவ்வளவு பேர் இருந்தாங்க அண்ணனால இவ்வளவு பேர் பயன்பெற்றார்கள் அண்ணனால இவ்வளவு இவ்வளவு பேர் வந்து வாழ்ந்தாங்க அவங்களா வரலாம் அப்படின்றது இல்ல அவங்க நம்ம கூட இல்லைன்றது வந்து பிரச்சனையும் இல்லை பாவச பிரச்சனையும் இல்லை பாவச அம்பைக்கு நம்ம இருக்கிறார் அவருடைய கொள்கை மொழி பாதையின் மூடு இருக்கிறது அவ வந்து சட்ட பாதையின் மூட இருக்கிறது அந்தவுடன் வெதியுடன் களத்தில் எதிரங்கி சட்ட பாதையின் மூட இருக்கிறது அந்தவுடன் வெதியுடன் களத்தில் இறங்கி செயல்பட வேண்டும் அப்படின்ற விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் அந்த இங்க இருக்கிறவங்க நிறைய பஞ்சன் தோழர்கள் இருக்கிறாங்க நிறைய அண்ணன் இருக்கிறாங்க அந்த இயங்கும் அந்த என்னோட பெரிய அவங்கள இருக்கிறாங்க நிறைய அண்ணன் இருக்கிறாங்க அந்த இயங்கும் அந்த என்னோட பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அண்ணன் இறந்ததுக்கு பிறகு பெரிய சைலன் கிரியேட் ஆச்சு ஒரு அச்சு ஒரு வந்துருச்சு அப்படின்றதுதான் வந்து பெரிய ஒரு வருத்தமான செய்தியா வந்து நமக்கு வந்துருச்சு அப்படின்றதுதான் வந்து பெரிய ஒரு வருத்தமான செய்தியா வந்து நம்ம பார்க்கலாம் அந்த வந்து அது ரொம்ப பெயின்ஃபுல்லானதுதான் அது இல்லாம இருக்கிறது ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு அண்ணன் அவரை இழந்தது வந்து என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு துயரம் அவரை இழந்தது வந்து நான் அது என்னால வந்து மறக்க முடியாது அந்த இழப்பை என்னால இதுவரைக்கும் வந்து என்னால வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை என்னுடைய வாழ்க்கையில சில மரணங்கள் வந்து பெரிய தூரமா இருந்தது அதனால என்னுடைய மாமா பூவழி பாண்டியன் அவர்கள் இறந்தது என்னால இவருக்கே ஏற்றுக்கவே முடியாது அந்த அப்பா இறந்தது அந்த வந்து அதுக்கப்புறம் வந்து அண்ணன் அவருடைய இறப்பை வந்து என்னால இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத சூழ் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு இன்னைக்கு வந்து அவருடைய சிலையையும் அவருடைய என்ன சொல்ற சமாதியும் பாக்குறப்பவே வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு எமோஷனலான ஒரு ஃபீல் தான் வந்தது அண்ட் வந்து இதை நாம் ஏன்னா இது சாதாரண மதமா இருந்தா கூட பரவாயில்ல ஒரு பெரிய ஒரு படபாதக ஒரு படுகொலையை நிகழ்த்தி அதுக்கு பின்னால பெரிய சூழ்ச்சி ஆஹ் வச்சுதான் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு அண்ட் அதை நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது அது மக்கள் சீக்கிரம் அறிந்து கொள்வார்கள் சட்ட போராட்டத்தின் வழியாக நம்ம டெபினட்டா இது வந்து மக்களுக்கு முன்னாடி கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்ற பெரிய உறுதியோடு அண்ட் இன்னைக்கு தொடங்கி இருக்கிற தமிழ் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு வளர்ச்சிக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன் ஜெயவேன் நம்ம வந்து எல்லாருமே வந்து இந்த நேரத்தில் இருக்க வேண்டிய சூழல் இருக்கு ஏன்னா தலித் ஒற்றுமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு இன்னைக்கு வந்து கூட நம்மளால வந்து ஒன்னு சேர்ந்து ஒரு ப்ரெஷரை உருவாக்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்கு நான் தொடர்ந்து அண்ணன் அதுதான் சொல்லிட்டு இருந்தேன் இவ்வளவு மக்கள் இருக்கிறோம் தமிழகத்தில் வந்து இன்னைக்கு வந்து சாதிவாறு ஓட்டுவை வந்து உங்க சாதுவார் கணக்கெடுப்பு நடத்துறாங்க நடத்தியது நடத்திய பின்பு வந்து வலுத்தனுடைய ஒட்டுமொத்த ஓட்டு எண்ணிக்கை மக்கள் தொகை டெஃபரெக்டாக இந்த அரசுக்குமே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அவ்வளவு திரளான மக்கள் தொகை உள்ள மக்கள் தொடர்ந்து எல்லா ஆட்சியிலும் தொடர்ந்து வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அவருக்கு வந்து அவர்கள் தொடர்ந்து வந்து நீதி மறைக்கு பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்றதுலாம் வந்து நிதர்சனமான உண்மை இந்த உண்மையை சொல்வதன் மூலமாக என்னை நீங்க வந்து எவ்வளவு நாளும் உணர்ச்சிக்கலாம் எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது நீங்க என்பதில் எந்த விதமான வன்மை தொடுக்குதலும் தாக்கலாம் அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது நீ எனக்கு பின்னாடி இந்த கதை இருக்கு அந்த கதை எந்த கதைனாலும் சொல்லலாம் அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது நாங்கள் பாபா சாஹேப் அம்பேத்கரின் வாரிசுகள் இடையிலேயே எந்த முறைக்கலுக்கும் எதுக்கும் நாங்க படியவே மாட்டோம் தொடர்ந்து ஈடுபடுவோம் தமிழகத்திலே எங்களுக்கென்று ஒரு ஒரு நீண்ட நெடிய அரசியல் பாதை இருக்கிறது அந்த அரசியல் பாதை ஐயத்தி சாச பண்புகளுடன் முதற்கொண்டு பெரிய நீண்ட அரசியல் பாதை இருக்குது அதுதான் நான் திருப்பி சொல்றேன் நீங்க கைப்பற்று நீங்க வளர்த்து விட்டீங்க நான் எங்களுக்கு நீங்க கல்விப்பட்டீங்கன்னா இன்னும் தொடர்ந்து பேசி கொண்டு இருக்க முடியாது அப்படின்னு நான் ஆணித்தரமாக சொல்கிறேன் சோ எங்களுக்கென்று தமிழகத்துல ஒரு நீண்ட நெடிய அரசியல் பாதை இருக்கு அந்த பாதையின் அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து இயங்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும் அரசியல் இருக்கோம் எங்கள் மத்தியில எந்த மதவாத சூழ்ச்சியும் உள்ள இறங்காது வெளிப்படையா இன்னைக்கு வந்து இங்க வந்து ஒரு பௌத்த அடிப்படையில ஒரு மிகவும் நடந்துட்டு இருக்கு சோ அந்த மதவாத சூழ்ச்சிகளுக்கும் இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் காரணிகளுக்கும் இங்க இருக்கிற அம்பேத்கர்வாதிகள் எந்த ஆளு என்னாலும் வந்து அவங்க வந்து துணை போக மாட்டாங்க அதுக்கு எதிராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபா சாஹ் அம்பேத்கர் அவருடைய கொள்கையின் அடிப்படையில் நின்று நான் வந்து மோதுகிறேன் அண்ட் எங்களுடைய நோக்கம் தெரியவா இருக்கு நிச்சயமாக சீக்கிரமாக தலித்துறை அனைவரும் ஒன்று தருள்வோம் ஒரு பெரிய ஒரு ஒரு உயிர்ப்போடு பெரு திருவான ஒரு பெரிய எதிர்ப்பு சக்தியாக மாறுவோம் உங்களுடைய விருப்பங்களையும் உங்களுடைய நோக்கங்களையும் கேட்டு பெறுகிற நிலையிலிருந்து நாங்களே எடுத்து போகிற நிலை சீக்கிரமாக வரும் அந்த நிலையை உருவாக்குவதற்கான நிறைய அரசியல் கட்சிகள் இங்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய சூழல் சீக்கிரமாக வரும் தலைத்தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டிய தேவை